கடந்த 2025 இந்த மார்ச் மாதம் அந்த கொலம்பியாவில் புகா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு மர்மமான ஒரு பொருள் பறந்ததாகவும், அது வந்து அது ஒரு விமானம் வந்து ஒரு நேராக போகுங்க. ஆனால் இந்த ஒரு மர்மமான ஒரு பொருள் வந்து ஜிக்ஜாக் முறையில் பறந்ததாகவும் அங்கே இருந்த மக்கள் பார்த்து இது வியந்து போனதாகவும் சொல்லப்படுது. இந்த பார்த்துட்டு இருக்கிற அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா அந்த ஒரு மர்மமான ஒரு பொருள் வந்து அந்த இடத்துல தரை இறங்குனதை அந்த மக்கள்லாம் கூடி இருந்து பார்த்துருக்குறாங்க. மர்மமான ஒரு பொருளை வந்து தொட்டு தூக்குனவர் டேவிட் விலாஸ் எல்பார்ட்டோ அப்படிங்கிறவர் முத முதல்ல தொட்டு தூக்குனாருங்க. இவர் தூக்குனவருக்கு இவருக்கு ஒரு வாந்தி மயக்கெல்லாம் ஏற்பட்டிருக்காங்க. கண்டெடுக்கப்பட்ட இந்த மர்மமான ஒரு பொருள் வந்து ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு, அதாவது ஒரு ஒலிக்கு வந்து ஒரு ரியாக்ட் பண்ணுறதா சொல்லப்படுது. அது சமஸ்கிருத மந்திரத்துக்கு மட்டும் இது ரியாக்ட் பண்ணுறதா சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான அந்த பொருள் வந்து எதனால் உருவாக்கப்பட்டிருக்கு, எதுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் அறிவியல் ஆய்வாளருக்கு மிக ஒரு குழப்பமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. மர்மமான இந்த பொருள் பார்த்தோம்னா பந்து மாதிரி இருக்குங்க. பந்து மாதிரி ஒரு 3 லேயர் வந்து பொருத்தப்பட்டிருக்குங்க. அந்த 3 லேயருக்குள்ள அந்த பந்து மாதிரி இருக்கிறது, இதுக்கு நடுவில் தான் சிப்பு ஏதோ சொருவி இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த அறிவியல் விஞ்ஞானிகள் நம்புறாங்க.